ஏபி என்ற ரெண்டு ஒரே மாதிரியான கப்பல்கள் இந்து சமுத்திரத்துல பிரயாணத்தை மேற்கொண்டிருந்தது. ஏ என்ற கப்பல் ஆழம் கூடிய கடற்பரப்பு. சரி, ஏ என்ற கப்பல் பாருங்க, ஆழம் கூடிய கடற்பரப்பிலையும் பி என்ற கப்பல் வந்து ஆழம் குறைஞ்ச கடற்பரப்பிலையும் பயணத்தை மேற்கொண்டிருக்கையில் கடல் அடியில் மிக தொலைவில் ஒரு இடத்தில் ஏற்பட்ட வலிமையான நிலநடுக்கம் காரணமாக ஒரு கப்பல் அழிவடைந்தது. உங்களுக்கு தெரியணும், கடலுக்கு அடியில நிலநடுக்கம் ஏற்பட்டதுன்னு சொன்னா அங்க சுனாமி ஏற்படுறதுக்கான சந்தர்ப்பங்கள் இருக்குது. எங்களுக்கு கேள்வியில பாருங்க, கடல்ல அந்த அந்த ஆழம் கூடின கடற்பரப்பில ஏ ஏ வந்து நிக்கிறார், பி வந்து ஆழம் குறைவான ஒரு கடற்பரப்பில நிக்க போற. மிக தொலைவில் ஒரு வலிமையான நிலநடுக்கம் உண்டாகுது. அதன் காரணமாக அலைகள் வந்து மேலெழுமன்றது தெரியும். இதை வச்சு கொண்டுதான் கேள்வி. அஹ் முதலாவது கேள்வியை பாருங்க, அழிவுக்குள்ளான கப்பல் இது எதுவா இருக்கும் பிள்ளைகள்? ஏயா பியா அழிகிறதுக்கான சந்தர்ப்பங்கள் கூட. ஆழம் குறைஞ்ச கடற்பரப்பில உள்ளவர் தான் அதிகமான அழிவை சந்திப்பார். சரியா? இங்க பாருங்க, இந்த படத்துல உள்ளதை பாருங்க. இது வந்து ஆழம் கூடிய ஒரு கடற்பரப்பு. கரையை நோக்கி சுனாமி அலைகள் வரைக்குள்ள பாத்தீங்கன்னு சொன்னா ஆழம் கூடின கடற்பரப்பில வந்து அதனுடைய அலைநீளம் வந்து கூடவா இருக்கு, அதே நேரத்துல வீச்சம் வந்து குறைவா இருக்கு. ஆனா அது வந்து அப்படியே நெருங்கி நெருங்கி கரையை அடையக்குள்ள, அதாவது ஆழம் குறைஞ்ச பகுதியை அடையக்குள்ள அதனுடைய வீச்சம் வந்து கூடும், அதே நேரம் அலைநீளம் வந்து குறையும். சரிதானே? ஆழமான கடற்பரப்பில அதன் அலைநீளம் தான் கூடவா இருக்கும், வீச்சம் குறைவா இருக்கும். கரையை நெருங்கிக்குள்ள அதனுடைய அலைநீளம் வந்து குறைஞ்சு வீச்சம் அதிகரிக்கும். அப்ப இங்க நடுவுக்குள்ள ஒரு கப்பல் நிக்க போகுது, கரையில ஒரு கப்பல் நிக்க போகுது. நடுவுக்குள்ள இருக்கிற கப்பலுக்கு கப்பலும் பார்க்க பாதி பேருக்கு கூட கரையில நிக்கிற கப்பலுக்கு தான். ரெண்டு அங்க வரைக்கும் அதன் அலைகளோட வீச்சம் இன்னும் கூடுதலா அதிகரிக்கும். அப்ப அது அழிகிறதுக்கான சந்தர்ப்பங்கள் அங்க கூடும். கரையை நோக்கி வரைக்கும் தான் அந்த வீச்சம் வந்து கூடும். அப்ப அழிகிறதுக்கான சந்தர்ப்பங்கள் அங்க கூடும். சரி, அப்ப காரணத்தை அழிவுக்குள்ளான கப்பல் எதுன்னு கேட்டா ஆழம் குறைஞ்ச கடற்பரப்பில இருக்கிறது பி. சரிதானே? ஆழம் குறைஞ்ச கடற்பரப்பில இருக்கிற பி தான் அதிகளவான அழிவுகளை சந்திக்கும். மற்றது காரணம் கேட்டிருக்கு. நீங்கள் ஏயில் குறிப்பிட்ட கப்பல் அழிவுக்குள்ளாகியதற்கும் மற்ற கப்பல் அழிவுக்குட்படாததற்குமான காரணத்தை சுருக்கமாக விளக்க வேண்டாம். இந்த படம் தான் காரணம். அதாவது ஆழம் கூடிய கடற்பரப்பில, சரி, ஆழம் கூடிய கடற்பரப்பில அலைநீளம் அதிகமாகவும் அலைநீளம் அதிகமாகவும் வீச்சம் குறைவாகவும் காணப்படும். சரியா? வீச்சம் குறைவாகவும் காணப்படும். நீங்க எழுதிக்க முழுமையா எழுதிக்கணும். வீச்சம் குறைவாக காணப்படும். ஆழம் குறைந்த கடற்பரப்பில, சரி, ஆழம் குறைந்த கடற்பரப்பில அலைநீளம் குறைவாகவும் வீச்சம் அதிகமாகவும் காணப்படும். அதாலதான் கரையில நிற்கிற கப்பல் அதிகமா அழிவுக்குட்படும். சரிதானே? விளக்கம் இந்த மாதிரி தான் எழுதிக்கொள்ளணும். ஆழம் கூடிய கடற்பரப்பில அலைநீளம் கூட வீச்சம் குறைவாக காணப்படும். ஆழம் குறைந்த கடற்பரப்பில அலைநீளம் குறைவாகவும் வீச்சம் அதிகமாகவும் காணப்படும். ஆகவே பி அழிவுக்குட்படும்.